ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. பத்ராணி ரங்க நிருபதேஹே மணிபாதரக்ஷே த்வித்ராண்யபி த்வயி சமர்ப்பிய விபூதி கவி விபூதி காமாः பர்யாய லப்த புருஹூதபதாः சசீனாம் பத்ராங்குராணி விலிகந்தி பயோதரேஷு. பத்ராணி ரங்க நிருபதேஹ மணிபாதரக்ஷே த்வித்ராண்யபி த்வயி சமர்ப்ய சத்வயி சமர்ப்ய விபூதிகாமாः பர்யாய லப்த புருஹுத் புரு புருஹுத பதாः சசீனாம் பத்ராங்குராணி விலிகந்தி பயோதரேஷு. அர்த்தம் ரொம்ப சிம்பிள். ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே, ஸ்ரீரங்கராஜனுடைய பாதரக்ஷை. நிருப நிருபானா ராஜா, ஸ்ரீரங்கத்தின் ராஜானதுனால ஸ்ரீரங்கராஜனுடைய அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். மணிப்பா பாதரக்ஷை. தொய் உமக்கு, த்வித்ராண்யபி இரண்டு அல்லது மூன்றுன்னு அர்த்தம். த்வீனா ரெண்டு, த்ரீ த்ரீனா மூணு. ஸோ த்ரீத்ராண்யபி அந்த மூன்று, இரண்டு அல்லது மூன்று பத்ராணி இலைகளையோ அல்லது பூ இதழ்களையோ சமர்ப்பிய சமர்ப்பித்து விபூதி காமாகா இவ்வுலக ஆசைகளை எல்லாம் லப்தா பெற்றுவிடலாம், நிறைவேற்றி விடலாம்னு அர்த்தம். வெறும் மணிபாத ரக்ஷே உமக்கு இரண்டு அல்லது மூன்று இலைகளோ ஆனால் துளசி இதழ்களோன்னு வச்சுக்கோங்க, இல்லை பூ இதழ்களோ சமர்ப்பிய சமர்ப்பித்து இந்த உலக ஆசைகளை எல்லாம் நாம் நிறைவேற்றி கொண்டு விடலாம். பர்யாய மாற்றாக, அதாவது அது வேண்டாம் சுவாமி எனக்கு உலக ஆசையெல்லாம் வேண்டான்னு சொன்னேன்னா புருஹூத பதாகா, அதாவது எல்லாராலும் புருஹூதம்னா எல்லாராலும் எலெக்ட் பண்ணக்கூடிய ஆசாமின்னு அர்த்தம். பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா இந்திரன். ஸோ இந்திரனுடைய பதவியை அடையலாம். பதாகனா இந்திரனுடைய, புருஹூதானா எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் அவன் இந்திரன். பதாகா அந்த இந்திர பதவியை அடைந்து சச்சீனாம் இந்திராணியிடம் கூட பத்ராங்குராணி விலிகந்தி பயோதரேஷு இனிதே இருக்கலாம் அப்படின்னு நான் எழுதிட்டேன். இதனோட உண்மையான அர்த்தத்தை இங்கே சொல்லலை நான், ஆனால் வாயால் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பத்ராங்குராணி விலிகந்தி, விலிகந்தின்னா எழுதுவது, பத்ராங்குராணின்னா இலையை வச்சுட்டு அது ஒரு கலர், இந்த நம்ம ஸ்கின்ல ஒரு கலரை பர்மனெண்ட்டாக உண்டு பண்ணிவிடும்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒரு இலை, அந்த இலையை வச்சுட்டு எழுதலாம். இந்த இடத்துல பயோதரேஷு அப்படிங்கிறது தான் விசேஷம். பயோன்னா சாதாரணமாக தண்ணீர்னு அர்த்தம், தரேஷுன்னா அதை தாங்குகின்றதுன்னு அர்த்தம், அது நீரை வைத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல அந்த சச்சீனாம் அப்படின்னு இந்திராணின்னு இருக்கிறதுனால பயோதரேஷுங்கிறது அவளுடைய மார்பகம். அர்த்தம் என்னென்னா, இந்திராணியுடைய மார்பகத்தில் இலையை வைத்து கொண்டு படம் வரையலாம், எழுதலாம், அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கலாம்ங்கிறத அப்படி சொல்லியிருக்கார். ஸோ நாம் சாதாரணமாக இனிதே இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரியா படுறது உங்களுக்கு? ஸ்ரீரங்கராஜனுடைய பாதரட்சைக்கு இரண்டல்லது மூன்று இலைகளையோ பூ இதழ்களையோ சமர்ப்பித்து இவ்வுலக ஆசைகளெல்லாம் நிறைவேற்றி கொள்ளலாம். ஒருவேளை அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இந்திர பதவியை அடைந்து இந்திராணியுடன் கூட இனிதே இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்லோகத்துலேருந்து. ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? பத்ராணி ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே த்வித்ராண்யபி த்வயி சமர்ப்பிய விபூதி காமாः பர்யாய லப்த புரூஹுத பதாः சச்சீனாம் பத்ராங்குராணி விலிகந்தி பயோதரேஷு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.